இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் பார்க்கலாம். முதலாவது கேள்வி, சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் அதிக சதமடித்த வீரர் என்ற சாதனையை படைத்தவர் யார்? சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் அதிக சதமடித்த வீரர் என்ற சாதனையை படைத்தவர் யார்? Option A Sachin Tendulkar, option B Virat Kohli, option C Ravindra Jadeja, option D Rohit Sharma. கேள்வி என்னன்றத இன்னொரு முறை பார்க்கலாம். சர்வதேச ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் அதிக சதம் அடித்த வீரர் என்ற சாதனையை படைத்தவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் விராட் கோலி. இரண்டாவது கேள்வி, மதிப்புமிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகளாவிய பொறுப்புமிக்க சுற்றுலா விருதை பெற்றது எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். Option A Kerala, option B Uttar Pradesh, option C Tamil Nadu, option D Goa. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். மதிப்புமிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலகளாவிய பொறுப்புமிக்க சுற்றுலா விருதை பெற்ற மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் கேரளா. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஒலிம்பிக்ஸ் செயற்கை நுண்ணறிவு மாதிரியினை அறிமுகப்படுத்தியுள்ள நிறுவனம் எது? ஒலிம்பிக்ஸ் செயற்கை நுண்ணறிவு மாதிரியினை அறிமுகப்படுத்தியுள்ள நிறுவனம் எது? ஆப்ஷன் ஏ முகநூல், option B Flipkart, option C Amazon, option D Alibaba. Olympics செயற்கை நுண்ணறிவு மாதிரியினை அறிமுகப்படுத்தியுள்ள நிறுவனம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் அமேசான். நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இளம் பருவத்தினருக்கான வால்நேவா சிக்கன்குனியா தடுப்பூசிக்கு சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ள நாடு எது? இளம் இளம் பருவத்தினருக்கான வால்நேவா சிக்கன்குனியா தடுப்பூசிக்கு சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ள நாடு யா எது? Option A France, option B Germany, option C ஐக்கிய பேரரசு, ஆப்ஷன் டி அமெரிக்கா.
கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இளம் பருவத்தினருக்கான வால்நேவா சிக்கன்குனியா தடுப்பூசிக்கு சமீபத்தில் ஒப்புதல் அளித்துள்ள நாடு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் அமெரிக்கா. ஐந்தாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். பகிரப்பட்ட பெற்றோர் விடுப்பு முறையை அறிமுகப்படுத்தியுள்ள முதல் ஆப்பிரிக்க நாடு எது? பகிரப்பட்ட பெற்றோர் விடு பெற்றோர் விடுப்பு முறையை அறிமுகப்படுத்திய முதல் நாடு எது? ஆப்ஷன்ஸ்: தென்னாப்பிரிக்கா, தான்சானியா, போட்ஸ்வானா, ஜாம்பியா. பகிரப்பட்ட பெற்றோர் விடுப்பு முறையை அறிமுகப்படுத்திய முதல் ஆப்பிரிக்க நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் தென்னாப்பிரிக்கா. ஆறாவது கேள்வி, ப்ளூ வாக்கர் செயற்கை கோளினை விண்ணில் ஏவிய நிறுவனம் எது? ப்ளூ வால்கர் செயற்கை கோளினை விண்ணில் ஏவிய நிறுவனம் எது? Option A C N S A, option B JAXA, option C NASA, option D SpaceX. Blue Walker செயற்கைக்கோளினை விண்ணில் ஏவிய நிறுவனம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஸ்பேஸ் எக்ஸ். ஏழாவது கேள்வி, சமீபத்தில் இடிந்து விழுந்த உத்தரகாசி சுரங்கப்பாதை எங்கு அமைந்துள்ளது? சமீபத்தில் இடிந்து விழுந்த உத்தரகாசி சுரங்கப்பாதை எங்கு அமைந்துள்ளது? Option A Uttarakhand, option B Ladakh, option C Himachal Pradesh, option D Jammu Kashmir. சமீபத்தில் இடிந்து விழுந்த உத்தரகாசி சுரங்கப்பாதை எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் உத்தரகாண்ட். கடைசி கேள்வி, எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பின்வரும் நாடுகளில் நிதியியல் நடவடிக்கை பணிக்குழுவின் கருப்பு நிற பட்டியலில் பட்டியலிடப்படாத நாடு எது? கேள்விக்கான நாலு options. Option A Pakistan, option B வடகொரியா, option C Iran, option D Myanmar. பின்வரும் நாடுகளில் நிதியியல் நடவடிக்கை பணிக்குழுவின் கருப்பு நிற பட்டியலில் பட்டியலிடப்படாத நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் பாகிஸ்தான்.